Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த 2025 மார்ச் மாதம் ரொம்பவே முக்கியமான ஒரு மாதமாக வருது. காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பயங்கரமான விஷயங்கள் தான். இந்த மாதத்தில் பயங்கரமான விஷயங்கள் நடக்குதுன்னு சொன்னால அது என்னைக்கு நடக்க போகுதுன்னா, மார்ச்சுடைய 29ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. மார்ச்சுடைய 29ஆம் தேதி அப்படி என்ன எச்சரிக்கை அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மார்ச் 29ஆம் தேதி இந்த ஆண்டுடைய கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம் நடக்க போதா, அப்படி என்ன கிரகணம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? சூரிய கிரகணம் தான் நடக்க போகுது. கரெக்டாக சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய சனி பயிற்சி நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சனி அமாவாசையும் வருது. ஒரே நாளில் சனி அமாவாசை, சூரிய கிரகணம், அதுக்கப்புறம் சனி பயிற்சி இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த நாளுக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சூரிய கிரகணத்திலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு தான் கிரகணம் என்று அழைக்கப்படுது. கிரகணம் வந்து ஒரு அசுபமாக கருதப்படுது. கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அதை வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. கிரகணத்தின் போது அதை நாம் நேரில் காண ஆவலோடு இருப்போம். அப்படியாக 2025 ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதல் கிரகணம் சந்திர கிரகணமாக இருந்தது. இந்த நிலையில இந்த ஆண்டுல மார்ச் மாதத்துல இரண்டாவது முறையாக கிரகணமானது நிகழ இருக்கு. இது சூரிய கிரகணமாகும். இது மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. இது வந்து இந்தியாவில் தெரியாது. இது ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரி உலகின் சில பகுதிகளில் காண முடியும். மேலும் இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய இருக்கு. அதனால இந்த கிரகணத்தை இந்தியாவில் நாம காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக இது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணத்துல நாம் சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அதுதான் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க பார்க்கலாம். சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது கிரகணம் நடக்கிறத நேராக பார்க்கிறது மிகவும் ஆபத்தானது. கிரகணம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடி அல்லது தொலைநோக்கிகள் கொண்டே பார்க்க வேண்டும். அப்புறம் சூரிய கிரகணம் பொழுது நீங்கள் தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் கடவுளுடைய மந்திரங்களை சொல்லி உச்சரிப்பது நன்மை உங்களுக்கு பல மடங்கு தரும். அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை வெயிலில் சுற்றாமல் வீட்டிலேயே இருப்பது நன்மை தரும். அப்புறம் சூரிய கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு குளித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்வது நன்மை தரும். அப்புறம் கிரகண நேரத்தில் நீங்கள் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா உணவு சாப்பிட வேண்டும். ஆனால் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம். மற்றது எதுவும் ஹெவியாக சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு அதையெல்லாம் தவிர்த்துக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கர்ப்பமாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கார பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் கிரகண நேரத்தில் முடிந்த அளவு தூங்குவதை பெண்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தூங்கும் பொழுது உங்களுடைய உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கக்கூடும் என சொல்லப்படுது. அதனால் தயவு செய்து தூங்கக்கூடாது என்பதை புரிந்து தூங்காமல் இருங்க. அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. ஸோ இதெல்லாம் தாங்க கிரகண டைமில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ கிரகணத்துடைய தாக்கத்தினால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த கிரகணத்துடைய தாக்கமானது ஒரு வாரத்துக்கு மேலேயே உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வலுவான கிரகணமாக கருதப்படுது. ஏன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்றைக்கே தான் சனி பயிற்சி, சனி அமாவாசை இதெல்லாம் வருது. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது ஒரு ஆபத்தாகவே கருதப்படுது. ஆக்சுவலி இந்த கிரகணத்தில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எதுலேயும் வந்து முன்னெச்சரிக்கையோட செயல் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரையும் நம்பக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தால் நீங்கள் தான் வந்து அதை முன்னின்று செய்யணும். யாரை நம்பியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதையும் ஒப்படைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் லெவலோட பண்ணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அது உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா வகையிலுமே வந்து நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தின் போது உங்ககிட்ட நிறைய பேர் வந்து இதை பண்ணு அதை பண்ணு அப்படிலாம் வந்து தூண்டுதல் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி தூண்டுதல் பண்ணுறதெல்லாம் யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி தூண்டுதல் பண்ணுறதை நம்பி நீங்கள் இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு தான் நஷ்டமாகும். அதனால் அந்த மாதிரியான தூண்டுதலை தயவு செய்து பண்ணாதீங்க. மீறி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ அந்த மாதிரியான தவறை தயவு செய்து வந்து பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உடல் ரீதியாக சில உபதைகள் வர வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியாக உபதைகள் வரும்போது அந்த உபதைகளை ஃபஸ்ட்டு சரி செய்ய பாருங்கள். நீங்கள் உடலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்தாலும் அதை வந்து கண்டுக்காமலாம் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு மருத்துவரை வந்து பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யுங்க. மருத்துவரெல்லாம் பார்க்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடலில் பயங்கரமான ஆபத்து வந்து ஏற்படும். அதனால் அந்த மாதிரியான தவறை தயவு செய்து வந்து செய்யாதீங்க. மெயினாக வந்து நீங்கள் இன்னொன்று என்ன பண்ணணுன்னா, வெளியிடங்களுக்கெல்லாம் போகும்போது உணவுகள்லாம் வீட்டில் இருந்தே கட்டிட்டு போங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு நல்லது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகணத்தினால தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய வங்கி கடனுதவிகள் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியும். அப்புறம் வரக்கூடிய வாய்ப்புகளை பிறர் தட்டி செல்வாங்க. நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்குது. சமாளித்தா மட்டும்தான் வெற்றியானது உங்களுக்கு பெற முடியும். இது மிருகசீரியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கையாக செயல்படுங்க. அதுக்கப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தின் தாக்கத்தினால பணவரவுங்களை திட்டங்களில் நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம். தேவையற்ற வாக்குவாதங்களால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடு உற்றார் உறவினர்களும் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. பணிபுரியவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும். ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் பெயர் புகழை காப்பாற்றிக்கொள்ள அதிக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்களை சரிவர செய்து முடிக்க விடாமல் உடனிருப்பவர்களால் தடைகள் ஏற்படும். குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். மொத்தத்தில் மிதுன ராசியில் பிறந்த நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகண காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை மிதுன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையணும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.